ஆத்ம நமஸ்தே டு ஆல். இந்த ரீடிங்கில் நம்ம பார்க்க போகிறது உங்கள் பர்சன் வந்து உங்ககிட்ட இருந்து ஒரு ரகசியத்தை மறைக்கிறாங்க. அந்த ரகசியம் வந்து என்ன அப்படின்னு இந்த டேரோ ரீடிங் வழி நம்ம பார்க்க போகிறோம். பைல் 1, பைல் 2 ரெண்டு பைல் இருக்குது. இதில் ஒரு நம்பரை வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. கண்களை மூடிட்டு உங்கள் பர்சனை நினைவுக்கு கொண்டு வாங்க. அவங்களுடைய உருவத்தை நீங்கள் நினச்சிக்கிட்டே இதில் எந்த பையில் வந்து உங்கள் மனசு சூஸ் பண்ண சொல்லுதோ அந்த பையில் நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. இந்த கார்டு எனர்ஜி கூட கனெக்ட் ஆகிறதுக்காக இதில் நீங்கள் எந்த நம்பர் வந்து சூஸ் பண்ணியிருக்கீங்களோ அந்த நம்பரை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கார்டு எனர்ஜி கூட நீங்கள் கனெக்ட் ஆயிருவீங்க. அப்போ தான் இந்த ரீடிங் வந்து உங்களுக்கு மேட்ச் ஆகும். இப்போ பைல் 1 சூஸ் பண்ண உங்களுடைய ரீடிங்கில் நம்ம போகலாம். உங்கள் நபர் உங்ககிட்ட இருந்து எந்த ரகசியத்தை மறைச்சிட்டு இருக்காங்க? இந்த ரகசியத்தை மறைக்கிறதுனால அதில் உங்களுக்கு அதில் பெனிஃபிட் இருக்கா இல்லையா, அதை பற்றியெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். உங்கள் பர்சன் வந்து உங்கள் மேலே வச்சிருக்க love வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு love தான் இங்கே தெரியுது. ரெண்டு பேருமே மனசார தான் ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து நீங்கள் விரும்பி இருக்கீங்க. ஆனால் உங்கள் பர்சன் வந்து ரொம்ப வந்து கண்டிஷன் போடக்கூடிய ஒரு பர்சனாக வந்து இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து உங்கள் பர்சனை வந்து ரொம்ப கண்டிஷன் போடுவீங்க, இப்படி தான் இருக்கணும், இதை நீ செய்யக்கூடாது அப்படின்னு. இந்த ரெண்டு பேரில் ஒரு ஆளும் ரொம்ப கண்டிஷன் போட ஒரு நபராக நீங்கள் இருப்பீங்க. உங்கள் பர்சன் என்ன ரகசியத்தை மறைக்கிறாங்க அப்படின்னா, உங்ககிட்ட நல்லா இருக்காங்க, உங்ககிட்ட ரொம்ப நல்லா தான் பேசுகிறாங்க. இருந்தாலுமே உங்கள் பர்சன் எப்படின்னா உங்கள் ரெண்டு பேருக்கு இடையில இருக்கக்கூடிய அந்த விஷயங்களை பற்றியெல்லாம் மற்றவங்க கிட்ட ஷேர் பண்ணுறாங்க. உங்கள் ரெண்டு பேருக்கு இடையில வந்து ஒரு சீக்ரெட் இருக்கும், அது பர்சனலாக கூட இருக்கும். அந்த விஷயத்தை வந்து மற்றவங்க கிட்ட அதை வந்து கேஷுவலாக வந்து ஷேர் பண்ணுறாங்க. அவங்களுடைய நண்பர்கள்கிட்ட, வேறு பர்சன்கிட்ட எல்லாமே உங்களை பற்றி வந்து அந்த மாதிரியெல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் அது வந்து உங்களுக்கு வந்து ஒரு சில நேரத்தில் வந்து தெரியும். அது எப்படி தெரியும்னா முழுமையாக உங்களுக்கு தெரியாது, உங்கள் காதில் விழும். ஆனால் அது வந்து நீங்கள் உண்மைன்னு நம்ப மாட்டீங்க. அதெல்லாம் பொய் தான், ஏதோ தப்பாக நம்மளை பற்றி பிரிக்கிறதுக்காக இப்படியெல்லாம் பேசுகிறாங்களே, இதைத்தான் நீங்கள் உங்கள் மைண்டில் நினைப்பீங்க. உங்கள் பர்சனுக்கு வந்து நீங்கள் ரொம்ப பயப்படுறீங்க. அதாவது எப்போ இருந்தாலும் என்னை விட்டு இவங்க போயிடுவாங்களே, என்னை விட்டு முழுசாக போயிடுவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயம் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. அதனால் இப்போ உங்கள் பர்சன் உங்களை ரொம்ப டாமினேட் பண்ணால் கூட அந்த இடத்துல நீங்கள் வந்து அடங்கி போகிற மாதிரி இருக்குது. அதாவது நீங்கள் உங்கள் பர்சனை வந்து ரொம்ப நம்புறீங்க. உங்கள் பர்சன் என்ன தான் சில விஷயங்களில் வந்து ரொம்ப பேடாக இருந்தாலுமே, உங்களை பேடாக நடத்தினாலுமே உங்கள் மனசு எப்படி சொல்லுதுன்னா, எனக்கு இவங்க வேணும், இவங்க தான் என் லைஃப் அப்படின்னு தான் நீங்கள் நினச்சிக்கிட்டே இருக்கீங்க. ஆனால் உங்கள் நபர் வந்து எப்படி இருக்காங்க அப்படின்னா, நீங்கள் வந்தாலும் ஓகே தான், வரலைனாலும் ஓகே தான், அந்த ஒரு மைண்ட் செட்டை உங்கள் பர்சனுக்கு வந்து இருக்குது. இங்கே நீங்கள் தான் உங்கள் பர்சனை வந்து அதிகமாக தேடி போகிற மாதிரி இருக்குது. நீங்கள் உங்கள் பர்சனுக்கு வந்து ரொம்ப அடிக்ட் ஆகி இருக்கீங்க. அவங்க வந்து என்னத்தான் உங்களுடைய ரகசியங்களை பற்றி, நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா இருந்த விஷயங்களை பற்றி மற்றவங்க கிட்ட ஷேர் பண்ணியிருந்தாலுமே உங்களுக்கு என்ன அப்படின்னா இந்த பர்சன் வேணும் அப்படின்னு உங்கள் மனசு வந்து அலை பாஞ்சிக்கிட்டே இருக்குது. உங்களுடைய பர்சன் பின்னாடி தான் போய்கிட்டே இருக்குது. வேறு ஒரு பர்சன் உங்களை பர்சனை வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அது வந்து ஒரு தேர்ட் பர்சன். அதாவது அந்த தேர்ட் பர்சனுக்கு வந்து உங்கள் பர்சன் வந்து ரொம்ப கட்டுப்படுறாங்க.
அந்த தேர்ட் பர்சன் கிட்ட உங்கள் பர்சன் வந்து அடங்கி போகிற மாதிரி தான் இருக்குது. உங்கள் ரெண்டு பேரையுமே பிரிக்கணும், தேவையில்லாத தப்பு தப்பாக உங்களை பற்றி பேசுகிறது, இது எல்லாத்தையுமே அந்த தேர்ட் பர்சன் வந்து நல்லா தூண்டி விட்டுருக்காங்க. உங்கள் பர்சன் வந்து உங்களை நல்லா நினச்சிட்டு இருந்து நல்லா லவ் பண்ணிட்டு இருந்தாங்க. இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா தேர்ட் பர்சன்னால் அவங்களுடைய கண்ட்ரோலுக்கு உங்கள் பர்சன் போனனால உங்களை பற்றி தப்பு தப்பாக உங்கள் பர்சன் வந்து இப்போ நினச்சிக்கிட்டே இருக்காங்க. இப்போ நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை நியாயப்படுத்தணும்னு நினச்சா கூட இந்த இடத்துல உங்கள் பர்சன் வந்து அதை சரின்னு வந்து ஏற்றுக்கவே மாட்டாங்க. ஏன்னா உங்கள் பர்சன் வந்து உங்கள் பேச்சை வந்து கேட்குற மாதிரியே கிடையாது. உங்கள் பர்சன் வந்து பார்த்திங்கன்னா பிளாக் மேஜிக்னால் வந்து அஃபெக்ட் ஆகியிருக்காங்க. அதாவது ஒரு தேர்ட் பர்சன் வந்து நல்லா கண்ட்ரோல் பண்ணி எடுத்து வச்சுருக்காங்க. அந்த பர்சனுக்கு வந்து ரொம்ப மயங்குறாங்க உங்கள் பர்சன். இப்போ உங்ககிட்ட பேசினா கூட உங்ககிட்ட அந்த ட்ரூவான லவ்வை இப்போ வெளிப்படுத்துகிறாங்களான்னு கேட்டால் இல்லை. உங்ககிட்ட ஏதாவது ஒரு தேவைக்கு உங்கள் நபர் வருவாங்க. அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா லவ்வை வந்து யூஸ் பண்ணுவாங்க உங்ககிட்ட. நீங்களா இல்லை தேர்ட் பர்சனானு வரப்போ உங்கள் பர்சன் வந்து அந்த தேர்ட் பர்சனை தான் வந்து சூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா தேர்ட் பர்சனுக்கு மேலே தான் உங்கள் பர்சனுக்கு அதிகமான அன்பு இங்கே இருக்குது. ஆனால் உங்கள் நபர் வந்து உங்ககிட்ட மறைக்கிறாங்க. அதாவது அவங்கள வந்து கல்யாணம் பண்ணுறதுக்கு இல்லை அவங்க கூட லைஃப்பை வந்து அடுத்து கொண்டு போகிறதுக்கான பிளானிங் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது உங்கள் பர்சன் கிட்ட. இருந்தாலுமே அதை உங்ககிட்ட வெளிப்படுத்த மாட்டாங்க. இதுதான் பைல் 1 சூஸ் பண்ண உங்களுடைய ரீடிங். இப்போ பைல் 2 சூஸ் பண்ண உங்களுடைய ரீடிங்கில் நம்ம போகலாம். உங்கள் பர்சன் உங்ககிட்ட இருந்து என்ன விஷயத்த மறைக்கிறாங்க, என்ன ரகசியம் மறைஞ்சிருக்குன்னு பார்க்க போகிறோம். உங்கள் நபர் வந்து உங்களுடைய மனசை வந்து சுக்கு நூறாக உடைச்சிட்டாங்க. நீங்கள் உங்கள் நபர் மேலே அதிகமான நம்பிக்கை வச்சுருக்கீங்க. அந்த நம்பிக்கையை வந்து உங்கள் நபர் வந்து பிரேக் பண்ணிட்டாங்க. அதாவது இப்போ நீங்கள் வந்து எப்படி வாழணும்னு ஆசைப்பட்டீங்களோ ஒரு கனவை வந்து நீங்கள் கட்டியிருப்பீங்க அந்த நபர் கூட. ஆனால் அந்த நபர் வந்து அதுக்கு தகுதியான ஒரு பர்சனான்னு கேட்டால் அதுக்கு தகுதியான ஒரு பர்சனே கிடையாது. இந்த ரிலேஷன்ஷிப்னால உங்களுக்கு காயங்கள் தான் அதிகமாகிக்கிட்டே இருக்குது. நீங்கள் உங்கள் லைஃப்பில் ஆல்ரெடி நிறைய அனுபவங்கள், நிறைய ஃபெயிலூர் எல்லாம் பார்த்துட்டீங்க. இனிமேல் நான் லவ் பண்ணவே மாட்டேன் அப்படின்னு இருந்த உங்கள் மனசை மாற்றி உங்கள் மனசை வந்து திரும்பவும் ஒரு காதல் துளிரை வந்து ஏற்படுத்தி இருக்காங்க. குழப்பமான உங்கள் மைண்டை எல்லாத்தையும் மாற்றி உங்களை தெளிவுபடுத்தின ஒரு பர்சன் தான் இவங்க. இந்த நபருக்கு வந்து என்ன ஆசை அப்படின்னா பேரு புகழ் அதிகமாக இருக்கணும், நிறைய பணம் இருக்கணும், நிறைய சொத்து இருக்கணும், நான் நல்லா இருக்கணும் அப்படின்னா தன்னை ஒரு கெத்தாக காமிப்பாங்க, சரியா? ஆனால் அவங்கக்கிட்ட அது இல்லைனாலும் கூட அதெல்லாம் இருக்கிற மாதிரி அதை வந்து வெளிக்காமிப்பாங்க. உங்ககிட்ட பேசினா கூட தாழ்த்தி அவங்கள பற்றி சொல்லவே மாட்டாங்க. அவங்கள பற்றி உயர்த்தி தான் உங்ககிட்ட பேசுவாங்க. ஆனால் அவங்கள நீங்கள் ரொம்ப விசாரிச்சிங்க அப்படின்னா அந்த பர்சன்கிட்ட அது எதுவுமே பெருசாக இருக்காது. என்னை நோக்கி எல்லாரும் வரணும், எல்லாரையும் நான் அட்ராக்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அவங்கள வந்து கொஞ்சம் அழகாக காட்டுறது, பேச்சுக்களால் நல்லா மயக்கக்கூடிய ஒரு நபர் தான் இவங்க.
இந்த ரிலேஷன்ஷிப்புக்காக வந்து நீங்கள் எஃபோர்ட் போடுறீங்க. எஃபோர்ட் போட்டாலுமே திரும்ப திரும்ப நீங்கள் முள்ளில் கொண்டு காலை வைக்கிற மாதிரி தான் இருக்கும். அதாவது அந்த நபர் வந்து எப்போவுமே வந்து உங்களை காயப்படுத்திக்கிட்டே தான் இருப்பாங்க. சந்தோஷமான ஒரு உறவை இந்த நபர் உங்களுக்கு கொடுப்பாங்களான்னு கேட்டால் இல்லை. உங்கள் பர்சன் வந்து பேச்சு திறமையால் மற்றவங்களோட மனசை கவரக்கூடிய ஒரு பர்சன். நிறைய பேர்கிட்ட பேசியிருக்காங்க. நிறைய பேர்கிட்ட பேசுகிறப்ப ஒவ்வொரு நபரும் எப்படிப்பட்ட நபர்கள்னு உங்கள் நபருக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு. அவங்களுடைய வீக்னஸை வச்சு நல்லா விளையாடுவாங்க. இந்த நபர் வந்து உங்களை வேறு எந்த உறவுக்கு கூடயும் சேர்ந்து வாழ விட மாட்டாங்க. அதாவது இப்போ உங்களுக்கு மேரேஜ் ஆகிருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் வேறு லவ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, வேறு ஒரு புதுசாக ஒரு ரிலேஷன்ஷிப்புக்கு போனாலுமே இந்த பர்சன் வந்து பிரித்து விட்டுருவாங்க. சரியா? இப்போ நீங்கள் வந்து சந்தோஷமாக அடுத்த ஒரு வாழ்க்கைக்கு எடுத்து வைக்கலாம்னு பார்த்தா கூட உங்களால் முழுசாக ஒரு ரிலேஷன்ஷிப்பை வந்து ஏற்றுக்க முடியல. ஏன்னா இந்த நபரை நீங்கள் நம்பியிருக்கீங்க. இப்போ இன்னொரு நபர்கிட்ட போகிறப்போ உங்களுக்கு அது எப்படி இருக்குது அப்படின்னா மனசு வந்து ரொம்ப வந்து உறுத்திக்கிட்டே இருக்குது. புதிய ஒரு பர்சனுக்கு வந்து நான் துரோகம் பண்ணுற மாதிரி இருக்கே அப்படின்னு உங்களுக்கு தோணுது. ஆனால் இங்கே வந்து உங்கள் பர்சன் வந்து உங்களை நல்லா ஏமாற்றிருக்காங்க. இந்த நபருக்காக நீங்கள் உங்கள் உயிரையே விடுறதுக்கு தயாராக இருந்திருக்கீங்க. சில பேர் வந்து பார்த்திங்கன்னா சூசைட் தாட் இந்த மாதிரியெல்லாம் இருந்திருக்கும். சிலவங்க வந்து ட்ரை பண்ணி கூட இருந்திருப்பீங்க. ஏன்னா நீங்கள் இவங்களை வந்து ரொம்ப நம்பியிருக்கீங்க. ஆனால் உங்கள் பர்சன் வந்து பார்த்திங்கன்னா உங்ககிட்ட ஒரு முகமூடி அணிஞ்ச ஒரு நபராக தான் மாற்றி பேசியிருக்காங்க. ஆனால் அவங்களுடைய உண்மையான முகம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வந்து ஆப்போசிட்டான ஒரு முகம். நீங்கள் தான் அவங்கள வந்து பெருசாக நம்பியிருக்கீங்க. உங்கள் நபர் என்னத்தான் உங்களை வேணான்னு சொல்லிட்டு விரட்டினாலுமே திரும்ப திரும்ப நீங்கள் உங்கள் நபர்கிட்ட தான் போய் நிற்கிறீங்க. நீங்களாக சரி இது வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு விலகுனாலுமே கொஞ்ச நாள் கழித்து அவங்களே உங்ககிட்ட வருவாங்க. இருந்தாலுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உண்மையான ஒரு முகத்தோடு வருவாங்களா கேட்டால் இல்லவே இல்லை. உங்கள் பர்சனுக்கு உங்களை தான் மேரேஜ் பண்ணணும் அந்த மாதிரி எண்ணம் வந்து கிடையவே கிடையாது. அவங்களுடைய தாட் எல்லாமே வேறு, உங்கள் பர்சனுடைய எக்ஸ்பெக்டேஷன் எல்லாமே வேறு மாதிரி இருக்குது. இதுதான். ஆனால் உங்ககிட்ட வந்து பெரிய அளவுக்கு அதை காட்டிக்கவே மாட்டாங்க. உங்கள் பர்சனுடைய உண்மையான முகம் வந்து இதுதான். இதுதான் பைல் 2 சூஸ் பண்ணவங்களோட ரீடிங் இது. அடுத்து ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கலாம். நன்றி.